Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து ரெகுலராக அக்கல்கோட் மகாராஜ் வந்து கனவுல காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ இதை ஒரு குறிப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு இப்போ எனக்கு நடந்த மகாராஜோடைய அற்புதங்களை தான் ரெகுலராக உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். சும்மா நிறையெல்லாம் இல்லை, ஒரு நாலு நாலு அற்புதம் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இன்றைக்கி வீடியோவில் வந்து அவருக்கு ஏன் புடவை கட்டி விடுறாங்க அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் அவருக்கு அவரை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தெரியாதவங்களுக்காக அதையும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து எதனாலேன்னு தெரியலை, ஆனால் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லைன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா, பாபாவுடைய அற்புதங்களை கேட்க பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்ம சேனல் வந்து ஓரளவுக்கு வளர்ச்சி அடையும்.
ஓகேங்களா?
நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த மாதிரி பாபாவுடைய பக்தர்கள் நிறைய பேர் வந்து பாபாவை பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காமல் இருப்ப இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷனாக போகும் அது. அப்போ அவங்களும் இந்த வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான். ஓகே.
ஸோ இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அவருக்கு ஏன் வந்து புடவை கட்டுறாங்க அப்படின்னு, அதை நான் தனியாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அண்ட் இவரை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோவாகவும் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ யார் என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு ஏன் இவருக்கு சாரீ கட்டுறோம், இவர் ஏன் சா புடவையில் காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இப்போ மகாராஜ் வந்து யார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். அக்கல்கோட் மகாராஜ் அப்படிங்கிறவர் வந்து தத்த பரம்பரால வர்ற வ நாலாவது ஒரு அவதாரம். எப்படின்னா ஸ்ரீ குருதேவ தத்த, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறவர் தான் தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர் அப்படிங்கிறவருடைய நாலாவது அவதாரம். இவருடைய கிளைகளாக தான் இந்த மகான்கள் வந்து அவதாரம் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்து அந்த அவதாரம் மறைஞ்சு அடுத்த அவதாரமாக அவங்க வர்றாங்க. அப்படி நாலாவது அவதாரம் தான் வந்து அக்கல்கோட் மகாராஜ். முதல் அவதாரம் யாருன்னா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, அப்புறம் நரசிம்ம சரஸ்வதி, அப்புறம் வந்து மாணிக்க பிரபு, நாலாவது அக்கல்கோட் மகாராஜ், அஞ்சாவது தான் கடைசியாக வந்து ஷிரடி சாய்பாபா. அப்போ இதில் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ரொம்ப முக்கியமான அவதாரம் நாலு, அதாவது தத்தாத்திரேயருடைய அவதாரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க நாலு பேர் தான். மா மாணிக்க பிரபு, சுவாமி, அப்புறம் ம நரசிம்ம சரஸ்வதி அண்டு ஸ்ரீபாத வல்லபா. இவங்களை அடையிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப்பாக இருப்பாங்க. அண்டு அவ்வளோ எளிதில் நாம் இவங்களை கும்பிட முடியாது. தத்த பரம்பரையை கும்பிடுறதே வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியம் பெற்றவங்கனால மட்டும்தான் முடியும். அவ்வளோ எளிதில் அவங்கக்கிட்ட போய் அவர் இவங்க நாலு பேரும் சேர மாட்டாங்க. ஆனால் ரொம்ப எளிதில் போய் அடையிற ஒரு அவதாரம் எது அப்படின்னா அந்த கடைசி அவதாரமான பாபா அவதாரம் தான். ஷிரடி சாய்பாபாவுடைய அவதாரம் தான். ரொம்ப ரொம்ப எளிமையானவர். அப்படி தான் வந்து ஒரு அந்த அவதாரத்துக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு விதி என்ன அப்படின்னு பார்த்தா இவர் தான் கடைசி அவதாரமான ஷிரடி சாய்பாபா தான் பெரும்பாலான பக்தர்கள்கிட்ட போய் சேருவார் அப்படின்னும், ரொம்ப பிரபலம் ஆவார். அதுவும் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் இல்லை, ஒரு நூறு வருஷம் கழித்து ஷிரடி சாய்பாபா அப்படிங்கிறவர் இந்த உலகம் பூரா அவர் வந்து பரவி இருப்பார் அப்படிங்கிறது தான் தத்தாத்திரேயருடைய, அதாவது இவருடைய குரு குருவோடைய ஒரு ஆசிர்வாதமாகவே இருக்கும். அப்படி ஒரு ஆசிர்வாதம் வாங்கி அதெல்லாமே ஃபஸ்ட்டே சொல்லப்பட்டிருக்கும். அப்படி தான் பொறுமையாக இருந்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பாபா பரவி வந்திருக்காரு. தத்தாத்திரேயர் யார் அப்படின்னா மூன்று முகம் உள்ள ஆதிகுரு. அவர் தான் ஆதிகுரு. இவங்க எல்லாருக்குமான ஆதிகுரு தான் தத்தாத்திரேயர். அப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணும் மூணு முகத்தையும் ஒன்றா வச்சிருக்கிறவர். அவர் யார் அப்படின்னு பார்த்தா சிவன் தான். அப்போ சிவனுடைய அவதாரம் தான் இவங்க எல்லாருமே, சிவனுடைய கிளைகள். ஓகே, அதனால தான் நம்ம சொல்கிறோம் பாபா வந்து சிவனுடைய அவதாரம் அப்படின்னு நம்ம சும்மா சொல்ல கிடையாது. ஏன்னா தத்தாத்திரேயர் அப்படிங்கிறவர் சிவன். அவர் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்கிற மூணு பேரையும் ஒன்றிணைஞ்ச ஒரு அவதாரம். அதுலேருந்து வந்த கிளைகளாக நாலு அவ அஞ்சு அவதாரம் வராங்க. இப்போ இவங்க எல்லாம் தத்த பரம்பரை. இதில் ஐந்தாவதாக நம்ம கும்பிடுறது தான் ஷிரடி சாய்பாபா. இந்த அவதாரம் எடுக்கும்போதே சொல்லப்பட்டது என்னென்னா, நூறு வருடம் கழித்து உலகமெங்கும் பல பக்தர்கள், கோடிக்கணக்கான பக்தர்கள் போற்றப்படும் ஒரு பிரபலமான அவதாரமாகத்தான் இந்த ஷீரடி சாய்பாபா அவதாரம் இருக்கும் அப்படின்னு ஒரு விதிக்கப்பட்ட ஒன்றா தான் இந்த அவதாரமே வந்தது. அதே போல் இவர் தான் கடைசி அவதாரம் அப்படின்னு, இதுக்கப்புறம் எந்த அவதாரமும் இல்லை அப்படிங்கிறதும் அப்போவே விதிக்கப்பட்டது ஒன்று. அதனால தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது என்னென்னா, ஷிரடி சாய்பாபாவுடைய அடுத்த அவதாரம் நான் தான் அப்படின்னு யாராவது வந்து சொன்னால் நம்பாதீங்க. பாபா தான் கடைசி அவதாரம். அவர் ஒரு சிவனுடைய ரூபம். இந்த தத்த பரம்பரால இன்னொரு அவதாரமும் வந்து இன்க்ளூட் ஆகுது. அவர் யார் அப்படின்னா கஜானன் மகாராஜ். கஜானன் மகாராஜ் வந்து இந்த பக்கமாக சவுத்தில் வந்து யாரும் பெருசாக அவரை பற்றி பேசிக்கிறதும் இல்லை, அவர் கும்பிடுறதும் இல்லை. ஆனால் நார்த்தில் வந்து இவ இவருடைய அவதாரத்தில் இன்னொரு அவதாரமாகவும் கஜானன் மகாராஜா வந்து சொல்லப்படுது. அவரை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். வலது பக்கமாக இருக்கிறவர் கையில் சில்லிம் வச்சுருப்பார், பாபா மாதிரியே சில்லிம் வச்சுருப்பார். ரொம்ப பவர்ஃபுல்லான மகான் அவரும் கூட. ஓகே, இவரை பற்றி வந்து சவுத்தில் பெருசாக யாரும் பேச பேசுறது கிடையாது. கஜானன் மகாராஜா வந்து எடுத்து எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் வந்து நார்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் இதில் இன்க்ளூட் ஆகுறாரு. Okay, fine. இப்போ நம்ம பாபாவுக்கு முன்னத்த அவதாரம் அப்படிங்கிறவர் தான் இவர் மகாராஜ். அவரை பற்றி நம்ம எனக்கு தெரிஞ்சது, நான் வந்து இன்னும் சரித்திராவை முழுசாக படிக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ என்னென்னா சமீபமாக நான் சில தெரிஞ்சுக்கிட்ட சில பல விஷயங்கள் நிறைய இருக்குது. பாபா மாதிரியே இவர் எக்கச்சக்க அற்புதம் பண்ணியிருக்காரு, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன். மகாராஜ் சுவாமி வந்து எப்பயுமே ஒரு கோமணத்தோட தான் இருப்பார். ரொம்ப ஆள் உயரமாக வாட்ட சாட்டமான ஒரு ஒரு ஆள், ஒரு சித் சத்புருஷர், சித்த புருஷர். வெறும் கோமணத்தோட தான் நடந்து போவாருங்க. பார்த்தா வந்து ஒரு காட்டுவாசி மாதிரி தான் இருப்பார். யாருமே இவரை பெருசாக மதிக்கவே மாட்டாங்க.
ஒரு சிலர் மட்டுமே இவர் ஒரு பெரிய சித்த புருஷர் அப்படின்னுங்கிறத வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் இவர் பின்னாடி அப்படியே நடந்து போக ஆரம்பிச்சுக்குவார். யாரையும் என்ன ஏதுன்னு கேள்வியே கேட்க மாட்டார். அக்கல்கோட்டில் தான் இவர் வந்து இருந்தார். அக்கல்கோட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஊர், ஷோலாப்பூரில் இருக்கிற ஒரு ஊர். அந்த ஊர் பேர் தான் அக்கல்கோட். அக்கல்கோட்டில் இருக்கிற ஒரு ஆலமரத்தடியில் தான் இவர் வந்து எப்பயுமே இருப்பார். எப்படி பாபா அது போல தான். அண்ட் அக்கல்கோட் அப்படின்னா என்ன அப்படின்னா ஞானத்தின் கோட்டை அப்படின்னு அர்த்தம். அக்கல் அப்படின்னா ஞானம், கோட் அப்படின்னா கோட்டை, ஞானத்தின் பேரிடம் அப்படின்னு சொல்கிறது தான் அக்கல்கோட். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இப்போ இவருடைய சமாதி இருக்குது. இவருடைய பாபாவுக்கு எப்படி சமாதி ஷீரடியோ அது போல் இவருடைய சமாதி இன்னும் இருக்குது. அண்ட் இவரோட ஒரிஜினல் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது. பாபாவுக்கு எடுத்த மாதிரியே எப்பயுமே வந்து கோமணத்தோட தான் இருப்பார். ட்ரெஸ்ஸு வந்து எதுவும் போட்டுக்க மாட்டார். ஒரு மெத்தையில் வந்து ஒரு கையை சைடில் வச்சுக்கிட்டு அப்படி படுத்திருப்பார். முதல் தடவை எனக்கு அந்த மாதிரி தான் கனவுல வந்தார். அப்படியே ஒரு ஓரமாக தலையில் கையை வச்சுட்டு படுத்திருப்பார். நான் ஃபோட்டோ வைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறீங்க, இது போல் தான் எனக்கு வந்து கனவுல வந்திருந்தார். அண்ட் எனக்கு வந்து ஒரு வீடு வாடகைக்கு போகாமல் இருந்தபோது ஒரு கபோர்டை காட்டி இதில் போய் பணம் இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இவரை வந்து செல்வத்தின் அதிபதினு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா போகிற போக்கில் யாராவது கஷ்டப்படுறவங்க இவர்கிட்ட போய் பெண்கள் யாராவது வந்து போய் கஷ்டப்படுறேன் ரொம்ப அப்படின்னு அழுதாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்த கட்டி அங்கே போய் புதையல் இருக்கு போய் எடுத்துக்கோ அப்படின்னு எல்லாம் சொல்லுவாராம். நிறைய பேருக்கு அந்த மாதிரி கிடச்சிருக்கான். பொன் பொருள் செல்வம் அப்படின்னு அள்ளி கொடுப்பாராம். அதனால லக்ஷ்மியோட தேவி, அதாவது லக்ஷ்மியோட ரூபமாகவே இவரை வந்து கொண்டாடுவாங்க. அண்ட் இவரை வந்து செல்வத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா எப்படி அப்படின்னா காசே தரமாட்டார், தேவை எவ்வளவோ அவ்வளவுதான் தருவார். இவரும் அப்படிதான். ஆனால் எவ்வளவு கர்மா நம்மளோட கர்மா கழியுதோ கழிஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து செல்வம் வ தேவை அப்படிங்கிற போது இவர்கிட்ட அனுப்பிடுவார் பாபா. அதுக்காக நம்ம இவர் கும்பிட்டா அப்படியே கொட்டும் காசு அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். மகான்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கர்மா எப்படியோ அப்படிதான் அவங்க தருவாங்க. அது வந்து ஆதியிலிருந்தே இவரை பற்றி சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, ஏன் மும்பை ஸ்ட்ரீட்ஸில் வந்து பிஸ்னஸில் கடைகள் வச்சுருக்கிறவங்க இவருடைய விக்கிரகத்தை கண்டிப்பாக வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் இவர் வந்து செல்வத்தின் அதிபதி அண்ட் லக்ஷ்மியுடைய ரூபமாக இவரை வந்து கும்பிடுவாங்க. அதனால தான் இவருக்கு வந்து புடவை கட்டி விட்டு அலங்காரம் வந்து பண்ணுறாங்க. நான் கூட உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுபோல் நீங்கள் கூகுள்லேயே போய் பாருங்கள், அக்கல்கோட் மகாராஜா நீங்கள் வகை வகையான கலர் கலரான புடவைகளில் அவரை பார்க்கலாம். ஏன் வந்து புடவை கட்டி விடுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. அக்கல்கோட் மகாராஜ் வந்து சிறுக சிறுக தான் கொஞ்சம் வெளியே வராரு வர ஆரம்பிக்கிறாரு. இவரை பற்றி இவர் ஒரு சித்த புருஷர், இவர் வந்து பிச்சைக்காரனும் கிடையாது காட்டுவாசியும் கிடையாது அப்படின்னு விஷயங்கள் வந்து அங்கங்கே பரவ ஆரம்பிக்குது. இவருக்கு ஒரு சில ஃபாலோவர்ஸ் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இவர் எங்காவது பார்த்தாங்க அப்படின்னா டக்குன்னு காலில் விழுவாங்க. இவர் எங்காவது போகிறாருன்னா பின்னாடியே கூடவே போவாங்க. இவர் வாட்டுக்கு இவர் பேசாமல் போய்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர் பின்னாடி போய்கிட்டே இருப்பாங்க. இவருக்குன்னு சில ஃபாலோவர்ஸ் வந்து கூடிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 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 பக்தர் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் வந்து அக்கல்கோட்டு சுவாமியை கும்பிட போகிறேன், நீயும் வா என் கூட, அவர் போய் பார்த்துட்டு வரலாம், கஷ்டம்லாம் தீந்துரும், அருமையான சித்த புருஷர், பார்க்கவே பாக்கியம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தர் என்ன ஃப்ரெண்டு நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, போ, ரொம்ப கேவலமாக சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நீ போ, நீ போய் கும்பிடு, நான் எங்கேயும் வரமாட்டேன், ஏன்னா எனக்கு அதை விட ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வந்து கடவுளை பார்க்க போகிறேன், நீ யாரையோ பார்க்க போகிற, நான் ஒரு கடவுளை வந்து தரிசிக்க போகிறேன், எங்கன்னா கோலாப்பூரில் இருக்கிற மகாலட்சுமி கோயிலுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது யார் அப்படின்னா அம்பாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பேமா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க, மராட்டியில் அம்பே பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாதேவியை நான் பார்க்க போகணும், ஏன்னா அவருக்கு இஷ்ட தெய்வம் வந்து மகாலட்சுமி, கோலாப்பூர் மகாலட்சுமி அவருக்கு இஷ்ட தெய்வம். அவரை தீவிரமாக தான் அந் அந்த அம்மாவை தீவிரமாக கும்பிடுற ஒரு நண்பர்கிட்ட இங் இங்கே வா, நம்ம போகலாம், சுவாமி பார்க்க போகலான்னு சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக கேவலப்படுத்தி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஒரே ஒரு முறை என் கூட வா, நீ நீ தேடி போகிற அந்த அம்பாதேவி அந்த அம்பேமாவை நீ இவருக்குள்ளேயே பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து இவர் சக்தி வாய்ந்த ஒரு சித்த புருஷர், பார்க்க பாக்கியம் பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவர் நம்பவே மாட்டார். அது எப்படி கோலாப்பூர் மகாலட்சுமி இவராக முடியுமா அப்படின்னு கேட்டதும் இவர் வந்து சொல்வார், ஒரு முறை என் கூட வா, வந்து பாரு, உனக்கு அது தெரியலை, அவருக்குள்ள லக்ஷ்மி உனக்கு தெரியலை, அம்பேமாவை நீ உன்னால் பார்க்க முடியலன்னா அதுக்கப்புறம் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்ட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறான் என்ன அப்படின்ட்டு கெ வேணும்னே கிளம்பி போகிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை, சரி அப்படின்ட்டு போகிறாரு. அங்கே போனதுக்கப்புறம் அக்கல்கோட்டை சுவாமியை பார்த்ததும் அவர் வந்து சுவாமிக்கு ஒரு வகையான கோபமும் வருது. ஆமாம் நீ வந்து பாபா சொல்கிறார்ல அதே போல தான், ஆமாம் நீ வந்து எங்கே இங்கே வந்த, என்ன பார்க்க, லக்ஷ்மியெல்லாம் பார்க்க சொ பார்க்கணுன்னு போய்கிட்டு இருந்த அப்படின்னு அவர் கேட்கவும் இவருக்கு அதிர்ச்சி ஆகுது. அப்போ இவர் பார்க்க பார்க்க கொஞ்ச நேரத்தில் கோலாப்பூரில் இருந்த அந்த அம்பே மாவா இவர் வந்து புடவையில் அப்படியே காட்சி அளிக்கிறாரு அந்த அந்த நண்பருக்கு. அவரை பார்த்தோன்னே அந்த லக்ஷ்மியோடைய ஸ்வரூபமாக பார்த்தோன்னே தடாலடியாக காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழறாரு. அப்போ அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இவர் வந்து லக்ஷ்மியோடைய முழு ஸ்வரூபமான ஒரு அவதாரம், இந்த ஒரு சித்த புருஷர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து இவரை வந்து அம்பேமா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு லக்ஷ்மியோடைய ரூபமாக எல்லாரும் கும்பிடுறாங்க. அதில் நவராத்திரி அப்போ கண்டிப்பாக அக்கல்கோட் சுவாமியை வந்து கும்பிடுவாங்க. அண்ட் கோயில்களில் இந்த மாதிரி புடவை கட்டி விடுறதும், வீட்டில் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அந்த ஃபோட்டோலேயே பெயிண்ட் பண்ணி விடுறது, புடவை மாதிரி பெயிண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வழக்கமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நான் சொன்ன இந்த இந்த ஸ்டோரி வந்து இது ஒன்றோட நிற்கலை. ஆக்சுவலாக இது மாதிரி விதவிதமாக நிறைய பேருக்கு அவர் வந்து லக்ஷ்மி அவதாரம் கொடுத்துருக்காரு, அம்பாளை காட்சி கொடுத்துருக்காரு. விதவிதமான அம்மனுடைய அவதாரத்தை பல பக்தர்களுக்கு அவர் வந்து அந்த அவதாரம் எடுத்து காட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது குலதெய்வத்துக்கு போக முடியாத ஒரு பெண் தெய்வமான குலதெய்வத்தை பார்க்க முடியாத பக்தருக்கு அந்த குலதெய்வமாவே காட்சி அளிக்கிறது பாபா எப்படி அந்த மாதிரி தான். சில இடங்கள்ல சில நேரங்களில் வந்து இவர் பெண்ணாகவே மாறி சில வீட்டுக்கெல்லாம் போய் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அது போல் இவர் வந்து அந்த பெண் ஃபார்ம், லேடி ஃபார்மை வந்து இவர் சீக்கிரம் எடுத்துக்கிறாரு. அது மாதிரி
எடுத்துக்கிட்ட ஒரு அவதாரம் தான் இவர். அதனால தான் இவரை வந்து லக்ஷ்மியாகவே நினச்சி கும்பிடுறது. நிறையா இருக்குது இந்த மாதிரி இவர் லேடி ஃபார்ம் எடுத்த ஸ்டோரி வந்து எக்கச்சக்கமாக சின்ன சின்னதாக நிறையாவே இருக்குது. நான் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் வந்து இவருக்கு புடவை வாங்குறாங்க, புடவை கட்டி விடுறாங்க அப்படின்னு. அப்படி ஒரு பாக்கியசாலியாக நான் என்னை வந்து நினச்சிக்கிறேன். நல்ல வேளை நம் நான் என் கையால் ஒரு புடவை நான் வாங்கி அவருக்கு கொடுத்துருக்கேன் விஜயதசமி நவராத்திரி அன்னைக்குன்னு சந்தோஷமாக இருக்குது. வீடியோ நல்லா இருந்ததா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.